தற்பொழுது ஒரு அண்மைச் செய்தி. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்று நாற்பது ரூபாய் குறைந்திருக்கிறது. அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்து நானூறு ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஐம்பத்து ஐந்து ரூபாய் குறைந்து ஒன்பதாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இன்று நானூற்று நாற்பது ரூபாய் குறைந்திருக்கிறது. ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். வணக்கம் லாவண்யா, விவரம்.
வணக்கம் மாலதி. ஆபரண தங்கத்தினுடைய விலை இன்று குறைந்து காணப்படுகிறது. சென்னையில் ஆபரண தங்கம் கிராம் ஒன்பதாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கும் சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றைய விலையிலிருந்து கிராம் ஐம்பத்தி ஐந்து ரூபாயும் சவரன் நானூற்று நாற்பது ரூபாயும் குறைந்து காணப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் நூற்று இருபது ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றைய விலையை விட வெள்ளி ஒரு ரூபாய் குறைந்து காணப்படுகிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை அதிகரித்து காணப்பட்டது என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருந்தது. அதிலும் குறிப்பாக இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலிருந்தே தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்பட்டது என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருந்த ஒரு சூழலில் எப்போதாவது தங்க நகைகளினுடைய விலை குறையும் பொழுது அப்போது சென்று பொதுமக்கள் தங்க நகைகளை வாங்கிக் கொள்வது அறிவார்ந்த செயல் என தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவித்திருந்தனர். அந்த வகையிலே ஜூலை மாதத்தினுடைய அந்த தொடக்கத்திலிருந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் தங்க நகைகளினுடைய விலை ஏற்ற இறக்கத்தினுடைய காணப்படுகிறது என்றே கூறலாம். அதே போல ஜூன் மாதத்தினுடைய அந்த இறுதி வாரங்களிலுமே ஒரு வாரம் முழுவதுமாக தங்க நகைகளினுடைய விலை உயர்வதும் அதன் பிறகு ஒரு சில நாட்கள் தங்க நகைகளினுடைய விலை குறைவதுமான ஒரு சூழல் தான் நிலவியது. அந்த வகையிலே ஜூன் மாதத்தினுடைய தொடக்கத்திலும் அதே போன்ற ஒரு சூழல் தான் இருக்கிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்வதற்கு தான் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. குறைவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு என ஆஹ் தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள். அந்த வகையிலே எப்போதாவது இது போன்று குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை பயன்படுத்தி பொதுமக்கள் கடைகளுக்கு சென்று தங்க நகைகளை வாங்கிக் கொள்வது பயனுள்ளதாக அமையும் எனவும் தெரிவிக்கின்றனர்.
லாவண்யா, தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.